நீங்க சொல்ற எல்லாத்தையும் எல்லாம் என்னால கேட்டுக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது. நான் இங்க என்னோட இன்ட்ரெஸ்டிங் பேர்ல தான் வந்து வேலை பார்க்கறேன். உங்களுக்கு ஒன்றும் நான் என்ன அடிமைன்னு எழுதி கொடுத்துட்டு ஒன்றும் நான் வேலை பார்க்கல. நீங்க எல்லாருமே அடிமையா ட்ரீட் பண்ணிட்டு இருக்கீங்க. யாருக்குமே நீங்க கொடுக்கிற காசுக்கு வேலை வாங்கல. இங்க வேலை செய்யறவங்க எல்லாம் உங்களுக்கு ஒரு அடிமையா இருக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க என்று அவள் அளவுக்கு மீறி பேச அவளுடைய அந்த பேச்சு நந்தகுமாருக்கு கோபத்தை வர வைத்தது. விக்ரமும் மனதிற்குள், இந்த டிவி சீரியல் நடிக்கிற ஹீரோயின் எல்லாம் சீரியல்ல மட்டும்தான் பாவமா கண்ணீர் வடிச்சிட்டு நடிப்பாங்க போல, நேர்ல பாரு என்ன ஆட்டம் போடுதுன்னு. ஆனா இந்த உண்மை எதுவும் தெரியாம நம்ம அம்மா எல்லாரும் டிவி சீரியல்ஸை பார்த்து அவளோட உண்மையான சுயரூபம் இதுதான் நம்பி ஹீரோயின்ஸ்க்கு அங்கங்க ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு வேலை முடிச்சு வீட்டுக்கு வர புருஷனுக்கு சோறு கூட போடாம பட்னி போடுறாங்க. இங்க இவங்க பண்ற இந்த அலப்பெல்லாம் பார்த்தா இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பா பேசவே மாட்டாங்க என்று மனதிற்குள் நினைத்து தனக்குத்தானே சிரித்து கொண்டான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? யார் இங்க அடிமைத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது? உங்களை யார் இங்க அடிமையா நடத்திட்டு இருக்காங்க? நீங்க பாக்குற வேலைக்கான பேமெண்ட் உங்களுக்கு கரெக்டா வந்துட்டு தானே இருக்கு. உங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்ட சீன்ஸை நீங்க நடிச்சு கொடுத்துட்டு போயிட்டே இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம இங்க ஒர்க் பண்ற டைம்ஸ் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துட்டு தானே இருக்காங்க. இதுதானே கம்பெனி ரூல்ஸ். ரூல்ஸ் என்னவோ அதுபடி தான் கம்பெனி ஒர்க் ஆகிட்டு இருக்கு. நீங்க பேசாம வந்துட்டு அடிமைத்தனம் பண்றோம், அது பண்றோம், இது பண்றோம்னு பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாம் பேசுறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை ஷான்வி. ஸோ கொஞ்சம் பார்த்து பேசுங்க என்று அவன் சொல்ல, இதுக்கு மேல பேசுறதுக்கு இங்க ஒண்ணுமே இல்லை மிஸ்டர் நந்தகுமார். இமீடியட்டா என்னோட அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுங்க. ஆனா ஒரு விஷயத்த ரொம்ப நல்லா தெளிவா ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நான் இந்த சீரியலை விட்டு போயிட்டேன்னா அடுத்த செகண்ட் உங்களுக்கு பெரிய லாஸ் வரும். Because என்னோட ஆக்டிங்னால மட்டும்தான் இந்த சீரியல் இப்போ டாப் 1ல இருக்கு. நான் போயிட்டா எல்லாம் போச்சு, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க என்று அவள் திமிராக சொல்ல நந்தகுமாருக்கு என்ன பதில் பேசுவது என்றே தெரியவில்லை. இன்று விக்ரம் முன் தனக்கு அடிமேல் அடி விழுந்து கொண்டிருப்பதை நினைத்து மிகவும் கவலைப்பட்டான். இன்னைக்கு காலையிலிருந்தே நமக்கு நேரமே சரியில்லை போல. ஸ்டுடியோக்குள்ள என்டர் ஆனதுமே அங்க நாகாவும் அந்த பாவனாவும் விக்ரம் சாரை இன்சல்ட் பண்ணாங்க. அங்கேயுமே நான் வேலைக்கு சரியா ஆள் வைக்கலன்னு விக்ரம் என் மேல கோவமா இருந்திருப்பாரு. இப்போ இந்த ஷான்வி வந்து தேவையில்லாம ஸ்டுடியோவில் எதுவுமே சரியில்லைன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா. விக்ரம்க்கு கண்டிப்பா என் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும் என்று அவன் குற்ற உணர்ச்சி மனதிற்குள் மருகி கொண்டிருக்க ஷான்வி மீண்டும் கத்த ஆரம்பித்தாள். என்ன நந்தகுமார், நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க பேசாம அமைதியா இருக்கீங்க. இப்ப என்னோட அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண போறீங்களா, இல்ல நானே அதை எடுத்து கிழிச்சு போட்டு கிளம்பி போகட்டுமா என்று கேட்க, இங்க பாருங்க ஷான்வி, இன்னைக்கு ஒரு நாள் ஷூட்டிங் கேன்சல் ஆனது என்னமோ எங்க சைட் தப்பு தான். அதனால நீங்க இந்த ஒரு நாளைக்கு 3 டேஸ் பேமெண்ட்டை சேர்த்து மொத்தமா வாங்கிக்கோங்க. இதுக்கு மேல இந்த ப்ராப்ளம் வராத மாதிரி நான் பாத்துக்கிறேன். இதுக்காக எல்லாம் நீங்க உங்களுடைய அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை என்று அவன் சொல்ல, நீங்க சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை நந்தகுமார். நான் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிக்கிறேன். இல்லையா உங்களுக்கு நான் இன்னொரு சான்ஸ் தரேன். இப்போ நான் வாங்கிட்டு இருக்கிற சேலரியோட சேர்த்து எனக்கு நீங்க 3 மடங்கா கொடுத்தீங்கன்னா நான் கண்டிப்பா உங்களுக்காக ஒர்க் பண்ணி தரேன் என்று திமிராக சொல்லி சிரித்தவள், இப்போ நான் வாங்கிட்டு இருக்கிற சேலரிக்கு 3 மடங்கா கால்குலேஷன் போட்டா 2 கோடி வரும். நீங்க எனக்கு சேலரி 2 கோடி கொடுத்தீங்கன்னா நான் இங்க என்னோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணுவேன், இல்ல அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணுவேன். இந்த ரெண்டுல உங்களுக்கு எந்த ஆப்ஷன் பிடிச்சிருக்குன்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க என்று சொல்லிவிட்டு திமிராக நிற்க, அவள் இப்படி சொன்னதும் தனது கையில் இருந்த டீ கப்பை கீழே வைத்துவிட்டு அவளை நிமிர்ந்து பார்த்து விக்ரம் மனதிற்குள், இது என்னடா பகல் கொள்ளையா இருக்குது, இவ பயங்கரமான தில்லாலங்கடியா இருப்பா போலியே என்று நினைத்தான். நந்தகுமார் அவளிடம், இங்க பாருங்க ஷான்வி, நீங்க பேசுறது ரொம்ப டூ மச்சா இருக்கு. உங்களோட ஹை ப்ரொஃபைலை யூஸ் பண்ணி நீங்க எங்களை பிளாக்மெயில் பண்ண பாக்குறீங்களா? இது எதுக்குமே நாங்க தயாரா இல்ல. அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணது நீங்க தான். அப்படி இருக்கப்போ நாங்க எதுக்காக உங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்? அதுக்கான அவசியமே கிடையவே கிடையாது என்று திமிராக சொன்னான். அப்படின்னா ஓகே, நான் உங்களை கோர்ட்ல மீட் பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் உங்க மேல கேஸ் போட போறேன் என்று அவள் மிரட்ட, விக்ரம் அவளிடம், இங்க பாருங்க ஹீரோயின் மேடம், உயரத்துல இருக்கோம்னு ரொம்ப ஆடாதீங்க. இப்போ உங்களுக்கு இருக்கிற மார்க்கெட் வேல்யூ இன்னும் இந்த வருஷமோ இல்ல இன்னும் 1-2 வருஷமோ தான். அதுக்கப்புறம் உங்களை ஓவர்டேக் பண்ண இன்னொரு ஹீரோயின் வந்துட்டா இப்போ இவ்வளவு திமிரா பேசிக்கிட்டு இருக்கிற நீங்க நாளைக்கு நடிக்கிறதுக்கு ஒரு சீனாவது ஒரு சான்ஸாவது தாங்கன்னு வந்து இவர் காலில் விழுந்து கெஞ்சுற மாதிரி இருக்கும். அதனால பேசுறதுக்கு முன்னாடி வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசுனா நல்லா இருக்கும் என்று விக்ரம் சொல்ல, மிஸ்டர் நீ யார் என்ன பேசுறதுக்கு? எனக்கும் சேர்மனுக்கும் தான் டீலிங் போயிட்டு இருக்கு. அனாவசியமா நீ எல்லாம் பேசணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை என்று அவள் சொல்ல, அவளது பேச்சு நந்தகுமாருக்கு இன்னும் கோபத்தை வர வைத்தது. இங்க பாருங்க ஷான்வி, நீங்க ரொம்ப கண்ட்ரோல் மீறி பேசிக்கிட்டு இருக்க. இது உனக்கு நல்லதே கிடையாது. எது எனக்கு நல்லது? நல்லது இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆல்சோ நான் அளவுக்கு மீறி பேசினாலும் எனக்கு எந்த பயமும் இல்லை. Because எனக்கு லத்தீன் குரூப்போட சப்போர்ட் இருக்கு என்று அவள் பெருமையாக சொல்ல, அட்ரா சக்க, இதுதான் ரீசனா? இதனாலதான் ஹீரோயின் மேடம் இந்த அளவுக்கு எகிரி குதிக்கிறாங்களா? பார்க்க புஸ்வான மாதிரி இருந்துகிட்டு சரவெடியா நீ வெடிக்கிறப்பவே நினைச்சேன், அந்த லத்தீன் குரூப் இன்னும் எத்தனை நாளைக்கு சென்னையில இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. இந்த அளவுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க அவங்க யாரும் ரொம்ப நாள் இங்க நீடிச்சிருக்க மாட்டாங்க. அதனால நீ உன் வாயை அடக்கிட்டு இருக்கிறது நல்லதுமா கண்ணு என்று விக்ரம் மிரட்ட, இந்த மாதிரி தான் நீங்க யாருன்னு தெரியாத ஒரு ஆளை விட்டெல்லாம் அசிங்கப்படுத்துவீங்களா என்று அவள் சொல்ல, நந்தகுமார் ஏதோ பேச வருவதற்கு முன் அவளே, மிஸ்டர் நந்தா, நான் சொன்ன மாதிரி நீங்க எனக்கு 2 கோடி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் இந்த ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்றேன். இல்லையா நான் உங்க மேல கோர்ட்ல கேஸ் போட்டு அக்ரிமெண்ட் கேன்சல் பண்ணி அதுக்கான நஷ்ட ஈடு வாங்குற மாதிரி இருக்கும். முடிவு நீங்களே சொல்லி அனுப்புங்க என்று சொன்னவள் நந்தகுமாரின் பதிலை எதிர்பார்க்காமல் அங்கிருந்து விறுவிறுவென்று சென்று விட்டாள். அவனுக்கு தான் இந்த சூழ்நிலை மிகவும் அசிங்கமாக இருந்தது. விக்ரமிடம் தன்னுடைய நிலைமை மிகவும் மோசமாகி கொண்டே போவதை உணர்ந்தவன், விக்ரம் சார், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க. இந்த மாதிரியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் என்னோட ஒர்க்கை கரெக்டாக தான் பண்றேன். ஆனா என்னையும் மீறி ஒரு சில மிஸ்டேக்ஸ் நடந்துட்டு இருக்கு. காலையிலிருந்து நான் உங்ககிட்ட தப்பான பேர் வாங்குற மாதிரியே தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. என்னை நீங்க மன்னிச்சிருங்க என்று சொல்ல, <laughs> நான் உங்களை மன்னிக்கிறதுக்கு என்ன இருக்கு நந்தா, அவ அந்த லத்தீன் குரூப்போட சப்போர்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி பேசிட்டு போறா என்று அவன் சொல்ல, அது இல்ல சார், அவ கம்பெனி பத்தி தப்பா பேசினதும் இல்லாம உங்களை வேற ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டா, அதுதான் கொஞ்சம் என்று தயங்கியவாறு நந்தகுமார் பேச, அட இதுல என்ன இருக்கு, நான் எல்லார்கிட்டையும் போய் நான் யார் என்னன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா என்னோட விஷயத்தை எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட் பண்ண முடியாது. அது வரைக்கும் எல்லார் கண்ணுக்கும் நான் லோக்கலான ஒரு ஆளாவே இருந்துட்டு போறேன். அது மட்டும் இல்லாமல் கோட் சூட் மாட்டி ஒரு ஜென்டில்மேனாக இருக்கிறத விட இந்த மாதிரி லோக்கலாக வர்றது ஒரு தனி ஃபீல். ஸோ நீங்கள் அதை நினச்சி ஒரி பண்ணிக்காதீங்க என்று சொல்ல, விக்ரம் தன்னை சமாளிப்பதற்காக தான் இப்படியெல்லாம் பேசுகிறான் என்று தெரிந்தாலும் விக்ரமிற்கு தன்மேல் இருக்கும் நம்பிக்கையை உடைக்காமல் அதை மேலும் மேலும் வலுவாக்க வேண்டும் என்று நந்தகுமார் உறுதி எடுத்துக்கொண்டார். அதே சமயம் விக்ரமின் போன் அடிக்க அதில் சுரபிதான் அவனுக்கு கால் செய்தாள். ஐ, நம்ம பேபி நமக்கு கால் பண்ணிருக்கு என்று குதூகலத்துடன் போனை அட்டன் செய்தவன், சொல்லு பேபி, கால் பண்ணிருக்க, என்ன மாமா ஞாபகம் வந்துருச்சா என்று சிரித்து கொண்டே கேட்க, ஐயோ விக்ரம், சீரியஸா பேச வந்தா இப்படி சிரிப்பு காட்டுற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பியாடா நீ என்று கேட்டாள் அவள். என்ன பேபி நீ மாமா ஞாபகம் வந்துருச்சான்னு கேட்டா சிரிப்பு காட்டுற மாதிரி பேசுறன்னு சொல்ற என்றான். இங்க பாரு விக்ரம், ஃபர்ஸ்ட் என்ன பேச விடு என்று அவள் சொல்ல, ஆம் சரி பேபி, என்ன விஷயம் சொல்லு என்று கேட்டான். உன்னை பார்க்கறதுக்காக உன்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் யாரோ ஃபாரின்லேருந்து வந்திருக்கிறதா சொல்றாங்க. இப்போ நம்ம கம்பெனில தான் இருக்காங்க. அவங்க நம்ம கம்பெனிக்காக நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ண தயாரா இருக்கிறதாவும் சொல்றாங்க என்று அவள் சொல்ல, எனது என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸா, அதுவும் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்களா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று அவன் குழம்ப, ஆமா விக்ரம், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வந்திருக்காங்க என்று சொன்னாள் சுரபி.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.